ஓம் சரவண பவ. திருப்புகழ். ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்ற நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்ற நாளும். ஏறுமயில் வாகன குஹா சரவணா எனது ஈசையென மானமுனதென்று மோதும். ஏறுமயில் வாகன குஹா சரவணா எனது ஈசையென மானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாக்குலம் இது தினமே நாவில் உனை தேவர் புகழ்வார் மறையும் மென் சொல்லாதோ. ஏழைகள் வியாக்குலம் இது தினமே நாவில் உனை தேவர் புகழ்வார் மறையும் மென் சொல்லாதோ. நீரு படு மாலை பொறு மேனியவ வேலணி நீலமயில் வாகமுகை தந்த வேலே. நீரு படி மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர் தம்மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் தங்கள் வேலா. நீசகர் தம்மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனில் வேல்விடும் தங்கள் வேலா. சீறி வருமாற உணவானவியுமானை முக தேவர் துணை வாசிகிரி அண்டங்கூட. சீறி வருமாற உணவானவியுமானை முக தேவர் துணை வாசிகிரி அண்டங்கூட. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஓம் சரவண பவ.